Don Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமணன். இன்றைய நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம், முன்பாக வந்து யாழ்ப்பாணத்திலே பழமைகள் வந்துட்டு அற்று போய்விட்டது. இந்து மதத்தில் சில சில பிழைகள் காணப்படுகின்ற, சில சிலர் இந்து மதத்தை இழிவாக்குகிறார் என்ற கருத்துக்கள் வந்து காணப்படுது. ஒரு சிலர் செய்யும் பிழைகளால் ஒரு மதத்தை ஒரு சமூகத்தை வந்து நாங்கள் சுட்டி காட்டுவது என்பது பிழையான விடயம். அந்த விதத்தில் இன்றைக்கு நான் எங்கே போக போகிறேன் என்றால் நாயன்மார்கட்டு அரசடி பிள்ளையார் ஆலயத்தான் போக போகிறேன். அது யாழ்ப்பாணத்தில் நல்லூரில் காணப்படுற ஒரு ஆலயம்தான். அந்த ஆலயம் சம்பந்தமான வழிப்போக்கனாக மட்டும் அமையாமல் அந்த பிரதம குருக்களிடமிருந்து நிறைய விடயங்களை உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். பழமைகள் அழிக்கப்பட்டதாக கூறும் சிலருக்கு இங்கே பழமைகள் இப்பொழுதும் காக்கப்படுகின்றன. பழமைகள் நிறைய உள்ளது. முன்னே தாண்டி பலர் வந்து ஆன்மீகத்திலையும் சரி கல்வியிலையும் சரி வளர்ந்து கொண்டு வருவது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த விதத்தில் அந்த பழமைகளை காட்டுவதும் யாழ்ப்பாணத்தின் தொன்மையை காட்டுவதும் வழிப்போக்கனாக தான் அந்த வழிப்போக்கன் அமையும். இந்த வழிப்போக்கன் எனக்கே தெரியாத நிறைய விடயங்களை நான் பார்க்க போகிறேன். இந்த வழிப்போக்கன் உங்களுக்கு முக்கியமாக அனைவருக்குமே ஒரு முக்கியமான வழிப்போக்கன் அமையும் நம்புகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம். உங்கள் சம்பந்தமாக சரி அறிமுகம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்பொழுது எங்களுடைய தொன்மையான சைவ சமயத்தையும் தமிழையும் தமிழர்களுடைய சைவ சமய பாரம்பரியம், தமிழ் பாரம்பரியம் என்ற பழமையான சில விவரங்களை, விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள எண்ணுகின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது நிற்கின்ற இடம் இலங்கை திருநாட்டின் வடமாகாணம் யாழ்ப்பாணம் நல்லூர் நாயன்மார்கட்டு என்று சொல்லப்படுகின்ற ஒரு அழகிய கிராமத்திலே நாங்கள் நிற்கின்றோம். இந்த நாயன்மார்கட்டு கிராமத்திலே பழமையும் தொன்மையும் வாய்ந்த அரசடி பிள்ளையார் என்ற திருநாமத்தை கொண்ட ஆலயம் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தினுடைய நித்திய நைமித்திய வழிபாடுகளை ஆற்றுவதற்காக சிங்கையாரிய சக்கரவர்த்தி, அதாவது யாழ்ப்பாணத்தை அரசாண்ட சிங்கை ஆரிய சக்கரவர்த்தியினுடைய காலத்திலிருந்து அவர்களினாலே நிர்மாணிக்கப்பட்ட இந்த ஆலயம், அந்த ஆலயத்தினுடைய நித்திய நைமித்திய வழிபாட்டிற்காக எங்களுடைய மூதாதையர்களை இங்கே அவர்கள் பணிக்கு அமர்த்தினார்கள். அவர்களுடைய பரம்பரையாக முதலாவது பரம்பரை கைலாசநாத குருக்கள் என்ற திருநாமத்தோடு ஆரம்பிக்கப்பட்டு எங்களுடைய பரம்பரை படிப்படியாக இந்த ஆலயத்திலே தொண்டு செய்து வருகின்றது. அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்தை செவ்வனே பரிபாலனம் செய்து நித்திய நைமித்திய வழிபாடுகளையும் ஆற்ற வேண்டும் என்ற காரணத்தினாலே அந்த பணியை எங்களுடைய மூதாதையருடைய கையிலே சிங்கையாரிய சக்கரவர்த்தி அவர்கள் ஒப்படைத்தார். அது மட்டுமல்ல, அந்த காலத்திலே சிங்கையாரிய சக்கரவர்த்தியினுடைய முதல் மந்திரியாக இருந்த குணபூஷண சக்கரவர்த்தி என்கின்ற மந்திரியினுடைய தலைமையிலே இந்த கிராமத்திலே இருக்கின்ற இந்த ஆலயத்தின் கிழக்கு பக்கமாக ஒரு பெரிய குளத்தை அமைத்து அந்த குளத்திற்கு இந்தியாவிலே இருந்து மணிகர்ணிகை என்ற தீர்த்தத்தை எடுத்து வந்து இந்த குளத்திலே நீரிலே கலந்து இந்த குளத்தை அமைத்தார்கள். அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த சிங்கையாரிய சக்கரவர்த்தியினுடைய முதல் மந்திரி குணபூஷண சக்கரவர்த்தி அவர்கள் இந்த நாயன்மார்கட்டு கிராமத்திலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கு குருபூசை அமைப்பதற்காக ஒரு குருபூசை மடத்தையும் அமைத்தார்கள். அத்தோடு வடமாகாணத்தில், அதாவது நல்லூரில் முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட நூல் நிலையமாக இந்த நாயன்மார்கட்டு கிராமத்திலே இருக்கின்ற குளத்திற்கு வடபால் வடக்கு பக்கத்திலே சரஸ்வதி மகாலயம் என்று சொல்லப்படுகின்ற யாழ்ப்பாணத்து நல்லூரின் முதலாவது நூல் நிலையமாக இந்த சரஸ்வதி மகாலயத்தை அமைத்து அதிலே அனைவரும் தங்களுடைய கல்வி தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அந்த நூல் நிலையத்தையும் அமைத்தார்கள். ஆனால் காலத்தினுடைய செயல்பாடு காரணமாக அந்த நூல் நிலையம் தற்பொழுது அழிந்து விட்டது. இன்றும் அந்த நூல் நிலையத்தை திருத்தி அமைக்க வேண்டும் என்ற எண்ணப்பாடு அனைவருக்கும் இருக்கிறது. ஆனால் இன்னும் காலம் கைகூடவில்லை. ஆனால் நாயன்மார்கட்டு குருபூசை மடம் இப்பொழுதும் சில அழிவுகளுக்கு பிற்பாலே ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து அதை புனரமைப்பு செய்து இப்பொழுதும் அந்த குருபூசை மடம் நடைமுறையிலே வழிபாட்டிலே இருக்கின்றது. குளத்தினுடைய வடக்கு பக்கத்திலே அந்த குருபூசை மடம் அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த குளத்தினுடைய சிறப்பு அம்சமாக குளத்தினுடைய நடுவிலே நீராழி மண்டபத்தை அமைத்திருந்தார்கள். நீராழி மண்டபம் என்று சொன்னால் சுற்றவர நீர்நிலை, நடுவிலே மண்டபம். அந்த மண்டபத்திற்கு மேல் தளத்திலே இந்த சிங்கியாரிய சக்கரவர்த்தியினுடைய மாமனார் என்று சொல்லப்படுகின்ற அரசகேசரி புலவரினாலே, மகாவித்துவான் அரசகேசரி புலவரினாலே வடமொழியிலே இருந்த ரகுவம்சம் என்ற காவியத்தை தமிழிலே மொழிபெயர்த்து அதை மதுரையிலே அரங்கேற்றம் செய்ததாக எங்களுடைய ஆலய வரலாறும் யாழ்ப்பாண வரலாறும் கூறி நிற்கின்றது. அந்த அரசகேசரி அவர்கள் இந்த நீராழி மண்டபத்திலே, குளத்தினுடைய நடுவிலே அமைக்கப்பட்டிருந்த நீராழி மண்டபத்திலே இருந்து ரகுவம்சத்தை தமிழிலே மொழிபெயர்ப்பு செய்கின்ற காலத்திலே அவர் தினமும் இந்த குளத்திலே நீராடி விநாயகப் பெருமானை வழிபட்டு அந்த மொழிபெயர்ப்பை செய்தார் என்பது சரித்திரம். அந்த மகாவித்துவான் அரசகேசரி புலவரினாலே வழிபாடு செய்யப்பட்ட மிகவும் பழமையான விநாயகருடைய திருவுருவம் இப்பொழுதும் எங்களுடைய இந்த அரசடி பிள்ளையார் ஆலயத்திலே உள்வீதியிலே மேற்கு புறத்திலே ஒரு சிறிய ஆலயமாக அமைத்து வழிபாடு ஆற்றப்பட்டு வருகின்றது. அனைவரும் அதை கண்ணுற்று கொள்ளலாம். அந்த விநாயகருடைய திருவுருவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டளவிலே இந்த குளத்தின் நடுவிலே இருந்து கண்டெடுக்கப்பட்டது. அந்த குளத்தினுடைய நடுவிலே இருந்து கண்டெடுக்கப்பட்ட விநாயகருடைய திருவுருவம் மிக மிக பழமையான ஒரு தோற்றப்பாடு உடையது. பின்னாலே நீங்கள் அந்த திருவுருவத்தினுடைய ஒளிபிம்பத்தை பார்க்கலாம். ஆலயத்திலே இன்றும் அது வழிபாட்டிலே இருக்கின்றது. இப்படியாக இந்த ஆலயம் மிகவும் ஒரு பழமை வாய்ந்த ஆலயம். இந்த திருக்குளம் மிக மிக பழமை வாய்ந்த சரித்திர பிரசித்தி பெற்ற திருக்குளம் என்ற செய்திகளை உங்களுக்கு இந்த நேரத்திலே பகிர்ந்து கொண்டதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்றைய காலத்திலே இருந்த மன்னர்கள் சைவத்தையும் தமிழையும் இரு கண்களாக போற்றி வளர்த்தெடுத்தார்கள் என்பதற்கு இப்படியான செய்திகள் இன்றும் சான்று பகர்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த சிங்கையாரிய சக்கரவர்த்திகளுடைய காலத்திலே இருந்து இந்த ஆலயத்திலே பாவிக்கப்பட்ட பூசை உபகரணங்கள் கூட ஒரு சிலது இப்பொழுதும் நாங்கள் ஆலயத்திலே பாதுகாத்து வருகின்றோம். தற்காலத்தின் நாகரீகத்தின் காரணமாக அவைகள் பாவனையில் இல்லாவிட்டாலும் ஆலயத்தினுடைய பராமரிப்பிலே அவைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அவைகளையும் நாங்கள் அடுத்த நிகழ்விலே நாங்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த இடத்திலே நின்று உங்களுக்கு இந்த விவரத்தை தருவதிலே இந்த ஆலயத்தினுடைய ஆதீனகர்த்தாவும் பிரதம குருவுமாக விளங்குகின்ற சதாசிவ குருக்கள், மகாலிங்க சிவக்குருக்கள் ஆகிய நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். நன்றி.
நன்றி.
இங்கே காணப்படுற பூஜை பொருட்களும் தமிழருடைய வெண்கல பித்தளை பாத்திரங்கள் வந்து அண்ணளவு எவ்வளோ காலத்துக்கு முற்பட்டது?
இந்த ஆலயம் சிங்கையாரிய சக்கரவர்த்திகளுடைய காலத்து ஆலயம். அன்று தொட்டு இந்த பாத்திரங்கள் உபகரணங்கள் ஆலயத்திலே பேணப்பட்டு வருகின்றது.
இங்கே காணப்படுகின்ற பொருட்கள் விளக்குகள் பற்றி இப்போ இருக்கிற சந்ததியினருக்கு பெருமளவில் தெரியக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. பழைய எங்கள் மக்களுக்கு வந்து தெரிந்திருக்கும். ஆனால் நான் அதில் பார்த்த விளக்குல இந்த விளக்கு வந்து மிகவும் அருமையாக இருந்தது. இந்த ஒவ்வொரு பொருட்களை பற்றி நீங்கள் சிறிய சிறிய விளக்கம் தந்தால் எங்கள் பார்வையாளர் அறியக்கூடிய மாதிரி இருக்கும். முதலாக இந்த விளக்கை பற்றி ஒரு சிறிய விளக்கம்.
இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த விளக்கானது நாக விளக்கு என்று சொல்லப்படுகின்றது. எங்களுடைய தமிழர்கள் இந்த இலங்கை திருநாட்டிலே ஆரம்ப காலத்திலே வாழ்ந்த தமிழர்களை நாகர்குல மக்கள் என்றுதான் எங்களுடைய தமிழ் இலக்கியங்கள் சொல்லுகின்றன. அந்த வகையிலே அந்த நாகர்குல மக்களாலே வழிபாட்டிற்கு உருவமைக்கப்பட்ட விளக்கு, அதிலே அந்த விளக்கை தாங்கி நிற்பது நாகம். அவர்களுடைய வழிபாட்டு தெய்வம் நாகம் என்பது எங்களுடைய வரலாற்று தொன்மை. இந்த நாகர்களுடைய வழிபாடு இந்த இடத்திலும் நல்லூரிலும் இருந்ததுக்குண்டான சான்று இது ஒன்று மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற பழமையான கிணறுகளிலே இந்த நாக வடிவத்தை அமைத்து கிணறு கட்டியிருக்கின்றார்கள். இது சாதாரண குத்து விளக்கு என்று சொல்லப்படுவது. ஆனால் இந்த வடிவத்திலே அமைப்பிலே இப்பொழுது இங்கே எங்களுடைய பாவனையிலே விளக்குகள் இல்லை. இப்பொழுது பாவனையிலே இருக்கின்ற விளக்குகள் உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். இந்த அமைப்பிலே விளக்குகள் இப்பொழுது கிடையாது. இப்பொழுது நாங்கள் பார்ப்பது கண்ணுக்கு குத்து விளக்கு போன்று இருக்கின்றது. ஆனால் இந்த விளக்கினுடைய பெயர் பூட்டு விளக்கு. உங்களுக்கு இதை பார்ப்பதற்கு குத்து விளக்காக இருந்தாலும் இப்பொழுது இதை நான் ஒரு சின்ன திருப்பு திருப்பி இதை மேலே தூக்கிவிட்டேன். இதை திரும்பவும் நீங்கள் இதிலே வைத்து இப்படி திருப்பி விட்டால் இது பூட்டப்பட்டு விட்டது. பேந்து நீங்கள் தூக்கும் பொழுது இது தனியே கலராது, திருப்பி முழுசாக வரும். அதே பூட்டு விளக்கு. அடுத்தது இது சாதாரண குத்து விளக்கு. இது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பழைய காலத்து கெண்டி பூசை உபகரணத்திலே இதுவும் உண்டு. இதிலே இங்கே நீங்கள் பார்க்கின்ற விளக்கு கல் விளக்கு, கருங்கல்லினாலே அமைக்கப்பட்ட விளக்கு. இது கல் மாட விளக்கு. இதற்கு இரண்டு பெயர் உண்டு. ஒன்று தூக்கு விளக்கு அல்லது தூங்கானை விளக்கு. அடுத்தது நாங்கள் பார்ப்பது எண்ணெய் காசாண்டி. இந்த கலசத்துக்குள்ளே நிறைய எண்ணெயை விட்டுவிட்டு விளக்குக்குள்ளே இப்படி சரித்து விடுகின்ற பொழுது இந்த மூக்கினாலே எண்ணெய் வழியும். எண்ணெய் காசாண்டி. அடுத்தது நாங்கள் பார்ப்பது இது பனை ஓலையிலே எமது மூதாதையர்கள் குறிப்பதற்காக இந்த எழுத்தாணியை பயன்படுத்தினார்கள். இதை நீங்கள் இப்பொழுதும் திருவள்ளுவருடைய கையிலே இப்படியாக ஒரு கையிலே ஏடும் இப்படியான அமைப்பிலே இந்த எழுத்தாணியும் இருக்கும். இது எழுத்தாணி. இந்த எழுத்தாணியினுடைய பாவனை இப்பவும் இருக்கின்றது. ஆனால் அதை அந்த கொத்திலே இப்பொழுது நாங்கள் வைப்பொழுது காம்பு சத்தகத்தை வைக்கின்றோம். ஆனால் உண்மையிலே அந்த கொத்திலே வெத்திலையிலே வைத்து கொள்ளப்பட வேண்டிய பொருள் இந்த எழுத்தாணி தான். இதுக்கும் ஒரு வகை பூட்டுச் செம்பு, பித்தளையிலான பூட்டுச் செம்பு. இது பூசையிலே பயன்படுத்தக்கூடிய தூப உபசாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய உபகரணம். இதை தூபக்கால் என்று சொல்லப்படுகின்றது. இதுக்குள்ளே நெருப்பு தணலை விட்டு வாசனை பொருந்திய சாம்பிராணி தூபத்தை போட புகை நறுமணமாக வெளிவரும். இதை நீங்கள் பார்க்கும் பொழுது இன்றைய காலத்து பிள்ளைகளுக்கு இது என்னவென்றே தெரியாததான். மூக்குப்பேணி என்று சொல்லப்படுவது. அன்றைய காலத்து மக்கள் நீர் அருந்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட பித்தளையிலே ஆன பாத்திரம் மூக்குப்பேணி. இந்த மூக்கு பேணி பார்க்கின்றோம். இதை பார்ப்பது மிகவும் நிறை கூடிய ஒரு பாத்திரம். இது முன்னைய காலத்து புட்டு அவிக்கின்ற பானை. இது கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோவுக்கு மேலே இந்த பானையினுடைய பாரம் இருக்கின்றது. அடுத்தது இது மூன்று கால்களோடு கூடிய கால் லோட்டா. இதிலே மூன்று கால்கள் அமைந்திருக்கின்றன. உள்ளுக்கு நீர் பாவனைக்காக லோட்டா என்று சொல்லப்படுகின்ற கால் லோட்டா. இந்த வகை பாத்திரங்கள் பல வடிவங்கள் இருக்கின்றன. எல்லாம் லோட்டா என்ற பெயரிலே பித்தளையிலே வார்க்கப்பட்ட பொருட்கள். இவைகளெல்லாம் பித்தளையிலே வார்க்கப்பட்ட லோட்டாக்கள் எல்லாம் அவைகள்தான். இதிலே பல வடிவங்கள் இருக்கின்றது. இதோ இப்படியாக இது கமண்டலம் என்று சொல்லப்படுகின்ற பாத்திரம். அதாவது ரிஷிகள் முனிவர்கள் தங்களுடைய கையிலே வைத்திருக்கின்ற பாத்திரம். இது நிறைய நீர் இருக்கும். அந்த நீர் அவர்களினாலே ஜபம் பண்ணி வைக்கப்பட்ட நீர். இந்த கமண்டலத்திலே இருக்கக்கூடிய நீரை எடுத்துத்தான் அவர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்தி கொள்ளுவது. அடுத்தது இதை மரத்திலே வடிவமைக்கப்பட்ட ஒரு தட்டம். இதை முன்னைய காலத்திலே மரவை என்று சொல்லிக் கொள்வார்கள். மரத்தினாலே ஒரு மரத்திலே வடிவமைக்கப்பட்ட பொருள் மரவை. இது இன்றைய காலத்திலே நாங்கள் தாம்பாளம் தட்டம் என்பது போல அன்றைய மக்களினுடைய சாப்பாட்டு உபகரணம். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது மிக மிக பழமையான பித்தளையிலான தாம்பாளம் அல்லது தட்டம், பித்தளையிலே ஆனது.
அடுத்தது செப்பிலே ஆன பூசை பாத்திரம், பஞ்ச பாத்திரம் என்று இதை சொல்லப்படுவது. செப்பினாலே உருவமைக்கப்பட்ட பாத்திரம் பஞ்ச பாத்திரம். அடுத்தது இங்கே இப்பொழுது நாங்கள் பார்ப்பது செப்பிலே ஆன காசி செம்பு என்று சொல்லப்படுவது. காசி மாநகரத்திலே இருக்கக்கூடிய விஸ்வநாத பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்வதற்காக இந்த வடிவத்திலே தான் முன்னைய காலத்திலே அபிஷேக பாத்திரத்தை வைத்து கொண்டார்கள். அதனாலே இந்த செம்புக்கு பெயர் காசி செம்பு. அடுத்தது அன்றைய காலத்திலே சந்தனம் குழைக்கின்ற வெண்கல பாத்திரம். இப்பொழுது இதனுடைய ஓசையை உங்களுக்கு காட்ட வேண்டுமானால் வெண்கலம், பித்தளையமல்ல செப்புமல்ல, வெண்கல பாத்திரம். அடுத்தது இன்றைய காலத்திலே பலவிதமான வடிவங்களிலே இந்த அலங்கார பூச்சாடிகள் எல்லாம் வந்திருக்கின்றன. இது செப்பினாலே உருவமைக்கப்பட்ட பூச்சாடி. இப்பொழுது பல வகையான வாடாத பூக்களை எல்லாம் நாங்கள் வீட்டிலே வைத்து பூச்சாடியிலே அழகு பார்க்கிறோம். இது அன்றைய காலத்திலே ஒவ்வொரு நாளும் காலையிலே மலருகின்ற பூவை இந்த குடுவையிலே நீரை விட்டு காம்பினோடு இந்த சாடியிலே வைத்துவிட்டால் அது மாலை வரை அப்படியே இருக்கும் என்பது மூதாதையர்களுடைய சொல். இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற ஒரு ஆயுதம், இது தமிழர்களுடைய ஒரு பாரம்பரியமான ஆயுதம். இது சற்று நலிவடைந்து விட்டது. இதனுடைய கைப்புடி இல்லாது போய்விட்டது. இதனாலே நெல்லை அறுவடை செய்வது. ஆகவே இந்த ஆயுதத்திற்கு பெயர் அரிவாள். இதனாலே தான் தமிழர்களுடைய பாரம்பரியமான உணவு வகையாக விளங்குகின்ற நெல், குரக்கன், சாமை, தினை, வரகு போன்ற பயிர்களை அறுவடை செய்து கொள்வது இது அரிவாள். இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற ஒரு பாத்திரம், இதை சம்புடம் என்று சொல்லுவார்கள். இது மேலே மூடி இருக்கிறது. இப்படியாக மூடியை திறக்கலாம். இதற்குள்ளே குருமார்கள், முன்னைய குருமார்கள் விபூதியை இதுக்குள்ளே ஜபம் பண்ணி மூடி வைத்து கொண்டு தங்களை நாடி வருகின்ற அடியவர்களுக்கு, அதாவது துன்பம், நோய் நொடி போன்ற துன்பத்தினாலே வருகின்றவர்களுக்கு இந்த ஜெபம் பண்ணப்பட்ட விபூதியை குருக்கள் எடுத்து அவருடைய ஞான திருஷ்டியான கண்ணினாலே பார்த்து அந்த விபூதியை அவர்களுக்கு சாத்தி விடுவார்கள். இதை அன்றைய காலத்திலே சொல்லுவார்கள். இப்பவும் அது நடைமுறையில் இருக்கின்றது. பார்வை பார்ப்பது. ஆலயங்களிலே போய் குருமார்களிடத்திலே, ஐயா பிள்ளைக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, ஒரு கா விபூதி போட்டு விடுங்கோ அல்லது பார்வை பார்த்து விடுங்கோ என்று சொல்லுகின்ற பொழுது இப்படியான பாத்திரத்திலே தான் அந்த அன்றைய காலத்து குருமார்கள் விபூதியை ஜபம் பண்ணி வைத்துக் கொள்வார்கள். பின்பு அதை மூடி வைத்துக் கொள்வார். இது சம்புடம் என்பது இதற்கு பொருள். இவ்வளவு நேரமும் நாங்கள் பார்த்த இந்த பழமையான பூசை பொருட்கள், தமிழ் மக்களுடைய பயன்பாட்டிலே இருந்த உணவு பதார்த்தங்களுக்கான பாத்திரங்கள், இவைகளை இப்பொழுது இங்கே நாங்கள் பார்த்தோம். இப்படியான இந்த பழமையான விடயங்களை, பொருட்களை, செய்திகளை வெளிக்கொண்டு வருவதற்காக எங்களுடைய DANTV ஒலிபரப்பின் மூலமாக வழிப்போக்கன் என்ற நிகழ்விலே இப்படியான பழமையான செய்திகளை எல்லாம் இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலே கொண்டு செல்லுகின்ற பணியை செய்து வருகின்ற இந்த டான் ஒளிபரப்பு நிறுவனத்தினருக்கும் அவர்களுடைய பணியாளர்களுக்கும் இந்த நேரத்திலே எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய திருவருளும் நன்றியும் உரித்தாகட்டும். நன்றி.
உண்மையிலே இவ்வளவு நேரமும் எங்களுக்காக எம்மவர்களுக்காக இவ்வளவு தகவலை தந்த மகாலிங்க சிவகுருக்கள் அவர்களுக்கு இந்த மனமார்ந்த நன்றிகள். அவருடைய பணி வந்து அளப்பிறத பாராட்டும் வகையில் எனக்கு வயது காணப்பட்டாலும் அவருடைய அனுபவத்தை பகிர்வதை நான் பெருமையாக உணர்கிறேன். அதுக்கு நன்றி கூறிக்கொண்டு உண்மையிலே இவ்வளவு நேரங்களே எங்களுக்காக எம்மவருக்காக ஒதுக்கி இவ்வளவு தகவலை தந்த, இவ்வளவு எங்கள் பாரம்பரிய தொன்மையான பொருட்களை இன்று வரையில் காத்து கொண்டிருக்கிற மகாலிங்க சிவகுருக்கள் அவர்களுக்கு மிகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை வந்து ஒழுங்கமைக்கிறதுக்கு எனக்கு உதவி செஞ்ச என்னுடைய தம்பியும் நண்பருமான வித்யாசாகர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற பார்வையாளருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னொரு வழிப்போக்கங்களை உங்கள் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் சேர்மன். நன்றி, வணக்கம்.